அனைவருக்கும் வணக்கம். 1952 ஒரு நூலுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்படுது. அந்த நூலை எழுதினவர் ஒரு தத்துவவியலாளர். அவர் ஒரு நூலை காட்டி உலக இலக்கியங்களிலே இப்படிப்பட்ட ஒரு உயர்வான கருத்தை சொல்லக்கூடிய நூல் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்றாரு. காந்தியடிகள் ஒரு இலக்கியத்துல வரக்கூடிய ஒரு கருத்துக்காக அந்த மொழியையே படிக்க தொடங்கினாரு. அந்த மொழிக்கு பேரு தமிழ், அந்த இலக்கியங்களுக்கு பேரு திருக்குறள். இப்படி உலக அறிஞர்கள் படிச்சு திருக்குறளை போற்றக்கூடிய அந்த திருக்குறளை பத்தியும் அதோட இயல்பை பத்தியும் முப்பாலை பத்தியும் திருக்குறள்ல உண்மையிலேயே முரண்பாடுகள் இருக்குதாங்கிறத பத்தியும் இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம். என்னுடைய புனைப்பெயர் ஆதன். இது தமிழ் வலையொலி. இந்த காணொலிங்கிறது ஒரு அழகிய சோலையை காட்டக்கூடிய ஒரு சின்ன திசைகாட்டி கல்லாக தான் இருக்கும். நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் ஏதோ ஒரு நூலில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இல்லை, திருக்குறள்ல இருக்கக்கூடிய கருத்துக்கள் தான். மேற்கோளா காட்டக்கூடிய குறள்கள் எல்லாத்தையும் பக்கத்திலே காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. திருக்குறள்ல முரண்பாடு இருக்கு, ஒரு குறள் இப்படி சொல்லுது, இன்னொரு குறள் அப்படி சொல்லுது, இப்படி சொல்றவங்களா இருக்கட்டும், இவங்க குறைஞ்சபட்சம் ஒரு அதிகாரத்தை கூட தாண்டி இருக்க மாட்டாங்க. முதல்ல குறள் என்ன சொல்லுதுங்கிறத குறளை படிச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுமே தவிர உரையாசிரியர்களை வச்சு நாம புரிஞ்சுக்க கூடாது. அப்படி திருக்குறள் மூல நூலா கிடைச்சது 1330 குறள்கள் மட்டும்தான். அதுல உள்ள இயல் வாரியா பிரிச்சதும் அதிகாரங்களுக்கு தலைப்பு இன்னதுன்னு இட்டது எல்லாமே பிற்கால உரையாசிரியர்கள் தான். ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு 10 குறள்கள் கடவுளை பத்தின மட்டும்தான். கடவுளை பத்தி தான் குறள்கள் சொல்லுது. ஆனா கடவுளை வாழ்த்தி குறள்கள் சொல்லுதுன்னு வச்சது பிற்கால உரையாசிரியர்கள். காதலன் காதலிய பாக்குறான், என்னை கொல்றாளே அப்படின்னு வர்ணிக்கிறான். காதலி வருத்தத்தை உண்டு பண்ணிட்டா அப்படின்னு தகை அணங்கு உறுத்தல் அப்படின்னு சொன்னது பிற்கால உரையாசிரியர்கள். திருவள்ளுவர் எந்த அதிகாரத்துக்கு பெயர் வைக்கலனாலும் சில அதிகாரங்களுடைய தலைப்பு அந்த குறள்களுக்கு பொருத்தமானதுதான். திருக்குறளுடைய நேரடியான சான்று 1330 குறள்கள் மட்டும்தான். அப்போ வள்ளுவருடைய மனைவி வாசுகி ஔவையார் உதவி செஞ்ச கதை, திருவள்ளுவர் ஒரு சமண துறவி, இது எல்லாம் பிற்காலத்தில் எழுதப்பட்ட புனைவுகள். வள்ளுவரை பத்தி நமக்கு கிடைக்கக்கூடிய நேரடி தரவுகள் குறளை தவிர எதுவுமே இல்லை. வள்ளுவர்னு பெயர் கூட அவரோட பெயர் இல்லை. திருக்குறளுக்கு முதன் முதல்ல உரை எழுதினவங்கன்னு சொல்லிட்டு ஒரு 10 பேரை சொல்லுவாங்க. ஒரு குறளுக்கு அடுத்து இன்னொரு குறள் அப்படிங்கிறதுல 10 பேரும் 10 முறையா வச்சிருப்பாங்க. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய முறை வைப்பு பரிமேலழகர் வச்சது. அவருடைய உரை சிறந்த உரைன்னு சொல்லுவாங்க. அது யாரு சொல்லுவாங்கன்னு பின்னாடி பார்க்கலாம். இந்த உரைகளை பார்க்கும்போது நாம புரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படையான செய்திகள் இருக்கு. உரைகள் எழுதப்பட்ட காலம், மூல நூல் எழுதப்பட்ட காலகட்டம்னு ஒண்ணு இருக்கு. ஜாதி சமயம்னு எந்த பிற்போக்குத்தனமான சிந்தனை இல்லாத போது மூல நூல் எழுதப்படுது. ஒரு சமயம் அரச ஆதிக்கத்துல போய் நமக்கும் தமிழுக்கும் ஒரு இடைவெளி ஏற்படும் போது உரைகள் எழுதப்படுது. மூல நூலுக்கும் உரைகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு 800 ஆண்டுகளாவது இடைவெளி இருக்கும்.
அதுவும் பெரும்பாலான நூல்களும் உரைகளும் சோழர்கள் ஆட்சியில எழுதப்பட்டது. சமயத்துக்காக உயிர் போற அளவு சண்டை போட்ட காலத்துல இருந்து சோழர்களுடைய மிகச்சிறந்த நிர்வாகத்துக்கு கீழே இருந்த சமயங்கள் வந்தபோது எழுதப்பட்டது. இப்ப பல்வேறு மக்கள் சில சமய சார்போட உரைகள் எழுதினாங்க. சண்டை போர் எழுத்து போரா மாறுது. நிறைய பேர் அடிச்சுக்கிட்டாங்க. திருவள்ளுவர் எங்களுடைய சமயத்தை சார்ந்தவர், இந்த இலக்கியம் இந்த கடவுளை பத்தி, அந்த இலக்கியம் அந்த கடவுளை பத்தின்னு விளக்கம் எழுத தொடங்கினாங்க. திருவள்ளுவ மாலைன்னு ஒரு நூல் சங்ககால புலவர்கள் பேர்ல பிற்கால ஆரியர்கள் எழுதினது. இதுலதான் வள்ளுவர், முப்பால், இத்தனை இயல் அப்படிங்கிற பிரிப்பெல்லாம் இதுல இருக்கு. இதுல 2 பாடல் கடவுளை சொன்னதாக எழுதி வச்சிருக்காங்க. ஆக இந்த நூல்கள் திருக்குறளை தன்னோட சமயத்திற்காக வசப்படுத்துறத பார்க்கலாம். இந்த வரிசையில காலத்தால மிகவும் பிற்பட்ட ஒருத்தர் தான் பரிமேலழகர். இயல்பா அவர் ஒரு வைதிகர், நேரடியா மனுவோட ஒப்பிட்டு பேசியிருப்பாரு. இன்னைக்கு ஆட்சியில தமிழை எதிர்த்து நூல் எழுதுனா அவங்க சிறந்த நூலாசிரியர். பிறமொழி ஆட்சியாளர்கள் காலத்துல ஆரியத்தை தூக்கி பிடிச்சா அவங்க சிறந்த உரையாசிரியர்கள். பரிமேலழகர் உரையும் சில குறள்கள்ல அருமையா விளக்கம் கொடுத்திருப்பாரு. அவர் மட்டும் இல்ல, தற்கால தமிழுக்கு ஏற்ற மாதிரி பல அறிஞர்களும் சிறந்த உரைகள் எழுதியிருப்பாங்க. இதுல மூல நூலுக்கு எந்த அளவுக்கு இந்த உரைகள் நெருக்கமானதோ அந்த உரைகள்லாம் நம்ம எடுத்துக்கிறோம், மற்றதை தள்ளி வச்சிடலாம். உரைகளை பத்தி பேசுறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னா, நான் படித்த நூல்ல மிக அழகா ஒரு வரி மேற்கோள் காட்டப்பட்டிருக்கும். உரைகள் எவ்வளவு சிறப்பானதாக இருந்தாலும் அது மூல நூலை மிஞ்சிடாது. அப்ப அடிப்படையா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, உரைகள் மூல நூல் சொன்னதில்லை. இப்ப திருக்குறளுடைய இயல்பான தன்மையை பார்ப்போம். நம்மள மாதிரி ஒரு 200 கோடி பேருக்கு அறிவுரை சொல்லணும், அவங்கள திருத்தணும் அப்படின்னு நினைச்சு திருக்குறள் எழுதப்படலை. திருக்குறள் சொல்லப்படுவது ஒரு இயல்பை பத்தி, ஒரு உவமையை பத்தி. குறள் அறிவுரை வழங்கவில்லை, குறள் இயல்பை சொல்கிறது. ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். பூமி சுழலும் தன்மையுடையது, பறவைகள் பறக்கக்கூடியது, தாவரங்களுக்கு தண்ணீர் அடிப்படை, கண்ணிருந்தும் இரக்கமில்லாமல் இருப்பது ஏன்? இந்த செய்திகள் எல்லாம் கவனிங்க. எந்த இடத்துல நான் உங்களுக்கு அறிவுரை கொடுக்குறேன்? எந்த இடத்துலையும் நான் அறிவுரை கொடுக்கல. நான் ஒரு தகவலை சொல்றேன், ஒரு இயல்பை சொல்றேன், ஒரு செய்தியை சொல்றேன். இதே மாதிரி தான் குறள்களும். ஒழுக்கம் இப்படி, அறியாமை இப்படி, சிறந்த மனைவி அமைந்தால் இப்படி இருக்கும், கோபம் கொள்கிற மனைவி அமைந்தால் இப்படி இருக்கும், இப்படித்தான் செய்யணும் அப்படித்தான் செய்யணும்னு கட்டளை விதிக்கல. இந்த செயலுக்கு இந்த விளைவு ஏற்படும், இந்த விளைவுக்கு இந்த விளைவு ஏற்படும், அவ்வளவுதான். இப்ப நேரடியா சில திருக்குறள்களுக்கு வருவோம். உண்டால் தான் கல் மகிழ்ச்சி தரும், காதலை கொண்டாலே மகிழ்ச்சி தரும். உள்ளினும் தீராத பெரும் மகிழ்ச்சி தருவதால் கல்லை விட காதல் இனிமையானது. இன்னும் ஒரு 2-3 குறள்கள்ல கல்லுக்கு ஓமையா காதலை சொல்லியிருப்பாரு.
ஒரு பெரும் மகிழ்ச்சி அப்படிங்கிறதுல கல்லை உவமைப்படுத்தியிருப்பாரு. அதே குறள்கள்ல ஒரு 10 குறள்கள் கல்லை குடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய தீமைகளை பத்தி விளக்கியிருக்கும். அப்ப எந்த ஒரு இடத்துலையும் கல்லை குடிக்கணும் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லலை. கல்லை குடிச்சா இந்த விளைவு தான் ஏற்படும். குடிச்சிட்டு சாகுறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதே மாதிரி தான் ஒரு மரத்தை இழிவா சொல்லிட்டாரு திருவள்ளுவர். மரம் போன்றவர்கள் தான் மக்கள். இவங்க மக்கள் இல்ல, மரம் தான். மரம்னாலே உயர்வானது, அதை இப்படி சொல்லிட்டாரு திருவள்ளுவர் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. மரம் மாதிரி ஒரே இடத்துல நிக்காத, போய் வேலையை பாரு, இப்படி சொல்லக்கூடியது ஒரு உவமை. புரியுதுங்களா? ஒரு உவமை. மண்ணோடு இணைந்த மரம் போன்றவர்கள் தான் கண்ணோடு இணைந்த இரக்கம் இல்லாதவர்கள். எவ்வளவுதான் மிகப்பெரிய அறிவாளியா இருந்தாலும் மற்ற மக்கள் கிட்ட பண்பில்லாம நடக்கிறவங்க மனிதர்கள் இல்ல, மரம் தான். ஒரு பக்கம் யாருக்கும் கொடுத்து உதவாதவனோட செல்வம் நடு ஊர்ல நச்சு மரம் பழுத்தது போன்றதான். இன்னொரு பக்கம் ஒரு நல்லவர்கிட்ட செல்வம் சேருவதுங்கிறது ஒரு பயனுள்ள மரம் நடு ஊர்ல பழுத்தது போலதான். அப்ப இந்த குறள்கள் சொல்லக்கூடியது ஒரு உவமையை பத்தி. இது சரி இது தப்புன்னு சொல்லல, ஒரு உவமை, ஒரு குறிப்பிட்ட பண்பிற்கான உவமை. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப இந்த காணொலியோட உச்சகட்டத்துக்கு வருவோம். பெண்களை தவறா பேசிட்டாரா திருவள்ளுவர்? அதை பார்க்கலாம். பெண்கள் பேச்சை கேட்கக்கூடாது, கணவன் காலடியிலே விழுந்து கிடக்கணும், பெண் அடிமைத்தனம் இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சரி, உண்மையிலேயே பெண்களை இழிவா பேசிட்டாரா திருவள்ளுவர்? பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேறு சில உவமையுள்ள குறள்களை பார்க்கலாம். விதியை விட வலிமையானது ஏதும் உண்டா? நம்ம என்ன பண்ணாலும் இறுதியா விதிதான் வந்து முன்னாடி நிற்கும் இப்படின்னு ஒரு குறள்ல சொல்றாரு. இன்னொரு குறள்ல விதியை கூட வெல்வார்கள் ஓயாமல் உழைப்பவர்கள். அப்போ ஒரு குறள்ல விதியை யாராலும் வெல்ல முடியாதுன்னு சொல்றாரு. இன்னொரு குறள்ல உழைப்பு விதியை வென்றுடுமேன்னு சொல்றாரு. ஏன் இப்படி சொல்றாரு? ஏன் இந்த முரண்பாடுகள்? அப்படியே வச்சிருங்க. இன்னொரு குறள், கொலை செய்யும் கொடியவரை தண்டிப்பது இளம்பயிரின் ஊடே களையை ஒழிப்பது போன்றது. அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து தண்டிச்சிடலாமா? தண்டிக்க கிளம்பிடலாமா? இத மாதிரி பல குறள்கள். இதோட இப்ப பெண்மைக்கு வருவோம். கணவனை தொழுதால் தான் மழை கூட பெய்யும், மனைவிக்கு அஞ்சு நடக்கக்கூடாது. இந்த குறள்களை புரிஞ்சுக்க நம்ம நூலை முழுமையா புரிஞ்சுக்கணும். இப்ப நான் சொல்றதை நல்லா கவனிங்க. நான் நூலாக்கம் பண்றதுக்கு முன்னாடி இந்த தகவலை சொல்றேன். திருக்குறளை வரிசைப்படுத்துவோம். நூலோட முழு தன்மையும் நம்ம இப்ப பார்ப்போம். நூலை முழுமையா படிச்சவங்களுக்கு தெரியும், காமத்துப்பால் தான் முதல்ல இருக்கும். முதல்ல இடம்பெறக்கூடியது காமத்துப்பால் தான். காதல் எவ்வளவு அழகானது. தன் காதலியை பத்தி, தன் காதலனை பத்தி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரிவுகளை பத்தி, காதல் வாழ்க்கையில என்ன சுவைகள் இருக்கோ அது எல்லாமே இடம்பெற்று இருக்கும். முழுக்க முழுக்க காதலை பத்தி மட்டுமே அந்த குறள்கள்ல சொல்லியிருக்கும். இந்த குறள்கள் வயது முதிர்ந்தவங்களுக்கு சொல்லப்படுற மாதிரி தெரியல. காதல் மனம் புரிஞ்சவங்க கூட பக்குவம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த காதலை பத்தி பெருமையா பேச மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க பருவமடைஞ்ச மக்களுக்காக எழுதப்பட்டதா இருக்கும். ஒரு காதலை பத்தி இலக்கியங்கள் புகழுதுன்னா அது எவ்வளவு மேம்பட்ட சமூகமா இருந்திருக்கும். அப்ப காதல் பருவ வயதுல உள்ளவங்களுக்காக எழுதப்பட்டதுதான் காமத்துப்பால். இந்த காமத்துப்பாலோட இறுதியில அவங்க இல்லறத்துக்குள்ள வந்துடுறாங்க. இல்லற வாழ்க்கையை சொல்லக்கூடியதா அறத்துப்பால் இருக்கு. அந்த பகுதி இல்லறத்திற்காக. கடவுளை வணங்குறதுல இருந்து பேர் சொல்ற மாதிரி குடும்பம் இருக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் இல்லற மக்களுக்காக எழுதப்பட்டதா அறத்துப்பால் இருக்கு. இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து அனுபவிச்சதுக்கு அப்புறம் வயது முதிர்கிற வேலையில உள்ள மக்களுக்காக எழுதப்பட்டதான் அருளுடைமையிலிருந்து விதியை பத்தி சொல்லக்கூடியதான ஊழ் அந்த அதிகாரங்கள் வரைக்கும். இதுலதான் இந்த புலால் மறுத்தல், தவத்தை பத்தி, உலகம் நிலையில்லாதது பத்தி, மெய் உணர்றதை பத்தி, ஆசையை துறக்கிறத பத்தி, விதியை பத்தி இந்த மாதிரியான பகுதிகள் வரும். இதோட எளிய மக்களுக்கான அறத்துப்பால் பகுதி முடிஞ்சது. அப்ப காதல் பகுதி பொதுவானது, இல்லறத்தில் நோக்கக்கூடிய அரசு சாரா மக்களுக்காக எழுதப்பட்டது அறத்துப்பால்ல உள்ள பகுதிகள். அடுத்து பொருட்பால்னு ஒரு 700 குறள்கள் இருக்கு. இது முழுக்க முழுக்க அரசின் அங்கமாக இருக்கக்கூடிய மக்களுக்காக எழுதப்பட்டது. கடைநிலை ஊழியர்கள்ல இருந்து அமைச்சர்கள் தொட்டு அரசர்கள் வரைக்கும் அரசு அலுவலர்களுக்காக எழுதப்பட்டது இந்த பொருட்பால் பகுதி. இதுல உள்ள குறள்கள் எல்லாம் அரசு சார்ந்த மக்களுக்காக எழுதப்பட்டது மாதிரி இருக்கும். அரசன் எப்படி இருக்கணும், அவனுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், அவனோட திறமைகள் எப்படி இருக்கணும், அவன் யார் கூட சேரணும், காலத்தோடு செயல் எப்படி செய்யணும், தகுந்தவன்கிட்ட எப்படி செயலை கொடுக்கணும், நீதி தவறிய அரசனை பத்தி, நீதி தவறாத அரசனை பத்தி, ஒற்றர்களை பத்தி, அமைச்சர்களை பத்தி, அவையில பேசுறதை பத்தி, செயலை எப்படி செய்யணுங்கிறத பத்தி, தூதை பத்தி, உயர் அதிகாரிகளிடம் எப்படி நடந்து கொள்ளணுங்கிறத பத்தி, படை வீரர்களை பத்தி, நட்பை பத்தி மட்டும் ஒரு 50 குறள்கள் படைச்சிருப்பாரு. பகையை பத்தி, பெண்களிடம் சேருவது பத்தி, பெண்களிடம் இருப்பது பத்தி, தம் குடியை பத்தி, கல்லு சூதை பத்தி, மறதியை பத்தி, உழவை பத்தி, இப்படி சில பத்துகள் நீண்டுகிட்டு இருக்கும். ஆக இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படையான செய்திகள், எல்லா குறள்களும் எல்லாருக்கும் கிடையாது. கொலையை செய்யக்கூடிய கொடியவரை அரசன் தண்டிப்பது இளம்பயிரின் ஊடே களையை ஒழிப்பது போன்றது. இது ஒரு எளிய குடிமகனுக்கு இல்லை, இது ஒரு அரசருக்கு, இது ஒரு அரசருடைய கடமைக்கு. 60 வயசுல ஒருத்தர் என்னங்க காதல் ஏன் இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னா அவர் தான் தற்குறின்னு பொருள். இல்லறத்தை கடந்த வயது முதிர்ந்த மக்களுக்கு அருளுடைமையிலிருந்து ஊழ் வரைக்கும் சில பத்துகள் சொல்லியிருக்காரு. அதுதான் உங்களுக்கு பொருத்தமா இருக்கும். விதிதான் முன்னாடி வந்து நிற்கும், இது வயது முதிர்ந்தவங்களுக்கு சொல்லக்கூடியது. உழைப்பு தான் முன்னாடி வந்து நிற்கும், இது விடாமுயற்சியுடைய ஒரு அரசுக்காக சொல்லப்பட்டது. இல்லற பகுதியில இல்லறத்துல சிறந்த மனைவி அமைந்தால் இப்படி குடும்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பத்துகள் இருக்கு.
அதுல ஒரு குறள், கடவுளை தொழுற மாதிரி கணவனையும் தொழுங்க அப்படின்னு ஒரு குறள், ஒரு உவமைக்காக சொல்லப்பட்ட குறள். அது ஒரு உவமை. அதே வரிசையில அதே இல்லற பகுதிகளில் பிறர் மனைவின் மீது ஆசை கொண்டால் என்னென்ன கேடுகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 10 குறள்கள் சொல்லியிருப்பாரு. இது ஒரு உவமைக்காக சொல்லப்பட்ட ஒண்ணு. இன்னொன்னு, எல்லாருக்கும் அவங்கவுங்க மனைவி சிறந்தவங்களா அமைஞ்சிருப்பாங்க. எத்தனை பிறவி எடுத்தாலும் அவங்களே தன்னுடைய மனைவியா வரணும்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா இதுக்கு விதி விலக்கா ஒருத்தர் இருப்பாங்கல்ல, தம் மனைவி கோபம் கொள்ளக்கூடிய, ஏவல் செய்யக்கூடிய மனைவி அமைஞ்ச குடும்பம் இருக்கும்ல, அப்படி குடும்பம் அமைந்தால் எப்படி இருக்கும்? அதுக்கு ஒரு 10 குறள். அந்த 10 குறள்களுக்கு அடுத்து பொருளுக்காக மட்டும் சேரக்கூடிய பெண்களை பத்தி ஒரு 10 குறள். பிற இலக்கியங்கள் மாதிரி நல்லது இதுதான் கெட்டது இதுதான் அப்படின்னு பேச வரல. உலக இயல்பு, இந்த குடும்பம் இப்படி, இது இப்படி, இது அது இப்படி, இப்படிதான், அவ்வளவுதான். குறள் பெண்களை இழிவுபடுத்தவில்லை, ஆனால் பெருமைப்படுத்தியுள்ளது. காமத்துப்பால் முழுக்க முழுக்க பெண்களை பெருமைப்படுத்தக்கூடிய இலக்கிய பகுதி தான். அதுல தலைவரை விட, ஒரு கதாநாயகனை விட தலைவிக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு பண்புள்ள மகளிர் போல பெருமை தானே சுய ஒழுக்கத்தோடு இருப்பது. இந்த இயல்புல இந்த உவமை. என்னோட ஐம்புலன்களும் இந்த அழகி கிட்ட தான் இருக்கு. மலரை கண்டு மயங்குற நெஞ்சமே இவ கண்ணை பாரு, பலரும் மயங்குற அளவுக்கு இருக்கு. கருமணியில இருக்கக்கூடிய கருமையே நீ போ, என்னோட காதலி இருக்கிறதுக்கு இடம் வேணும். இதை விட மோந்து பார்த்தாலே வாடக்கூடிய ஒரு பூ இருக்கு, அதுக்கு பேரு அனிச்சம். அது அவ்வளவு மென்மையானது. அனிச்ச பூவும் அன்னத்தோட இறகும் என்னுடைய காதலியோட பாதத்துக்கு நெருஞ்சி பழங்கள். நெருஞ்சி முட்கள் இல்லையா, நெருஞ்சி பழமா. இன்னும் சொல்லப்போனா சொல்லிக்கிட்டே போகலாம், அதெல்லாம் நம்ம தனி தொடரா பார்க்கலாம். ஆக எந்த ஒரு இடத்துலையும் குறள் முரண்படலை, நாம தான் முரண்படுறோம். நாம ஒரு சிந்தனையில இருந்துக்கிட்டு மூல நூலை மாற்றக்கூடாது. திருக்குறள்ல முரண்பாடுகளாம், அந்த நூலை முழுமையா படிச்சாலே அந்த முரண்பாடுகள் போயிடும். நூல் இறுதியா நாமளே புரிஞ்சுக்கலாம், திருக்குறள் முரண்படலை, நாம தான் முரண்படுறோம். திருக்குறள்ல பிற்போக்குத்தனம் இருக்கு, முரண்பாடு இருக்கு, அப்படி சொல்லுது இப்படி சொல்லுது, இப்படிலாம் சொல்றவங்களை நம்ம ரெண்டே விதத்துல வகைப்படுத்திடலாம். ஒண்ணு, அவங்க நூல் முழுமையா படிச்சிருக்க மாட்டாங்க, குறைந்தபட்சம் ஒரு அதிகாரத்தை கூட தாண்டி இருக்க மாட்டாங்க. அங்கொன்னு இங்கொன்னுன்னு பார்த்துட்டு நூல் முழுமையா படிக்க பொறுமையே இல்லாதவங்களா இருப்பாங்க. ரெண்டாவது, விரோத சிந்தனையா இருப்பாங்க. பல தமிழறிஞர்கள் ஒரு இலக்கியத்துக்காக தம் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க. உலக இலக்கியங்கள் மாதிரி இல்லை, இது மாதிரியான ஒரு நூல் எழுதப்பட்டது இல்லை, எழுதப்பட போறதும் இல்லை. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது நம்ம கையில எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த நூல்கள். அதனாலதான் என்னவோ அதோட சிறப்பு நம்ம மக்கள் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஒவ்வொரு குறளும் தனி சிறப்புடையது. ஒவ்வொரு குறளும் எந்த சூழ்நிலையில உள்ளது, உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்க, நாம என்ன புரிஞ்சிருக்கோம், உண்மையிலேயே என்ன சொல்ல வருது, இப்படியெல்லாம் பார்த்தா ஒரு குறளுக்கு ஒரு நாள் போதாது. நம்ம வாழ்றதுக்கு தேவையான எல்லா கருத்துக்களும் திருக்குறள்ல இருக்கு. திருக்குறளை படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த குறள்களை தந்த திருவள்ளுவர் யாரா இருக்கலாம்? ஒரு துறவியா இருப்பாரா? சமயத்தை பத்தின கொடை தான் குறள்களா? உயர்ந்த தத்துவங்களை சொல்லக்கூடிய குறள் ஒரு காம சிந்தனை பத்தி அவ்வளோ குறள்களை விரிவா சொல்லப்பட்டிருக்கா? இது எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். இந்த காணொலி அவ்வளோதான். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கு பகிருங்க, உறுப்பினராக கை கொடுங்க. நன்றி.